திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி சிவகங்கையில் சாலை மறியலில் ஈடுபட்ட சத்துணவு ஊழியர்கள் 52 பேர் கைது. சிவகங்கை அரண்மனை வாசல் அருகே தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பில் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி மாவட்ட தலைவர் குமரேசன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் வாக்குறுதிகளான காலமுறை ஊதியம் வழங்குதல், குறைந்தபட்ச ஓய்வூதியம் 6750ஆக நிர்ணயித்தல், காலி பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நிரப்புதல், அரசு துறையில் பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கு மகப்பேறு விடுப்பு 365 நாட்கள் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட முயன்ற அச்சங்கத்தை சேர்ந்த 52 பேரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு வேனில் அழைத்து சென்றனர். இதனால் சிவகங்கை அரண்மனை வாசல் பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நடைபெறும், நடைபெறும். நடைபெறும், நடைபெறும். மாநிலம் தழுவிய போர் வெல்லட்டும். போர் வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே. தமிழக அரசே, தமிழக அரசே. நிறைவேற்று, நிறைவேற்று. நிறைவேற்று. குறைந்தபட்ச ஓய்வூதியம் 6750. அகநிலை படியுடன் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும். நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும். சத்துணவு ஊழியர்களுக்கு 12 மாத காலம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. படிப்படியை உயர்த்தி வழங்கு. இதுதான் எங்கள் கோரிக்கை. இன்றைய நாளின் கோரிக்கை. ஏற்க வேண்டும் அரசாங்கம். கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் ஒன்றுபட்ட எங்களுக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில்,
சட்டமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில்
சட்டமன்ற தேர்தலில், சத்துணவு.